Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு பரிகார தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ நடந்து முடிந்த சந்திர கிரகணத்தினால நிறைய பாதிப்புகளானது ஏற்பட்டிருக்கு. அந்த பாதிப்பிலிருந்து தப்பிப்பதற்கு பர்டிகுலராக இந்த வாரத்துக்குள்ளே நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை ஒவ்வொருவருமே செய்யணும். அப்படி செய்யக்கூடிய பட்சத்தில் கிரகணத்தினால ஏற்பட்ட தோஷங்கள்லேருந்து நாம் தப்பிக்கலாம். பொதுவாக கிரகணங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு இயற்கை நிகழ்வு. ஒரு ஆண்டுக்கு மொத்தம் 4 கிரகணங்கள் நடக்கும். 2 சந்திர கிரகணம், 2 சூரிய கிரகணம் என ஒரு ஆண்டுக்கு 4 கிரகணங்கள் நடக்கும். அப்படி கிரகணங்கள் நடக்கும்போது அந்த நாளில் வந்து கிரகணம் எந்த ராசியில் உருவாகுது அப்படிங்கிற அடிப்படையில் தான் தோஷங்கள் பாதிப்புகளானது உருவாகும். அதற்கேற்ப நாம் பரிகாரம் செய்தாலே தோஷங்கள் பாதிப்புகள்லேருந்து நாம் தப்பிக்கலாம். கிரகணங்கள் வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு இயற்கை நிகழ்வாக இருந்தாலும் இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து சற்று ரொம்பவே கடுமையாக இருக்கும். அதனால தான் கிரகண நேரத்தில் ரொம்பவே எச்சரிக்கையோடு இருக்கணும்னு நிறைய வலியுறுத்தப்படுது. கிரகண நேரத்தில் சாப்பிடக்கூடாது, கிரகண நேரத்தில் தண்ணீர் குடிக்கக்கூடாது, கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் வெளியே போகக்கூடாது. இந்த மாதிரி நிறைய வரையறுக்கப்பட்டிருக்கு. அறிவியல் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, கிரகணம் ஒரு ஆபத்து என்று நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ கிரகணத்தை மட்டும் சாதாரணமாக நினைக்கக்கூடாது. இந்த ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி ஃபர்ஸ்ட் கிரகணமானது மார்ச் 25ஆம் தேதியானது நடந்தது. மார்ச் 25ஆம் தேதி திங்கக்கிழமை காலையில் 10 மணிக்கு கிரகணம் ஸ்டார்ட் ஆகி மதியம் 3:30 மணி வரைக்கும் கிரகணமானது நடந்தது. கிட்டத்தட்ட 4 மணி நேரத்துக்கு மேலாக கிரகணமானது நடந்தது. இந்த ஆண்டுடைய முதல் கிரகணம் என்ன ஃபர்ஸ்ட் நடந்ததுன்னா சந்திர கிரகணம் தாங்க நடந்தது. இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, 100 ஆண்டுகளுக்கு பிறகு அதே கிரக அமைப்போடு நடந்தது. ஆமாங்க, சூரியனுடைய மிக முக்கியமாக இருக்கக்கூடிய மீன ராசியில அதே சமயம் பங்குனி உத்திரம் என்று சொல்லப்படக்கூடிய பெருந்திருவிழால பங்குனி பௌர்ணமி இருக்கக்கூடிய நன்னாளில் ஹோலி பண்டிகை இந்தியாவில் கொண்டாடப்படக்கூடிய வண்ண நாளில் இந்த சந்திர கிரகணமானது நடந்ததுங்க. இந்த சந்திர கிரகணம் நடக்கும்போது கன்னி ராசியில் கேது இருந்தார். அதனோட அடிப்படையில் தான் நடந்தது. அப்போ இந்த நடந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேது கிரகஸ்த சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படும். இந்த நடந்த இந்த சந்திர கிரகணத்தில் கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வலுவானதாக இருந்தது. எப்படின்னு கேட்குறீங்களா? சந்திரன் வந்து பகுதியாக மறைப்பட்டு அவருடைய கலரை வந்து மாற்றி இருக்கிறாரு. அதாவது வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய அவர் ரத்த சிவப்பு நிறத்தில் மாறி இருக்கிறாரு. இப்போ நடந்த இந்த கிரகணத்தில் பெனுபுரல் சந்திர கிரகணமானது தோன்றியது. அதனால் இது ரொம்ப வலுவான கிரகணமாக பார்க்கப்படுது. இப்படி நடந்த இந்த கிரகணம் வந்து இவ்வளோ வலு இருக்கிறதுனால பாதிப்பு சற்று கொஞ்சம் அதிகமாகவே உருவாயிருக்கு. கிரகணம் என்னதான் இந்தியாவில் இப்போ நடந்தது தெரியாது அப்படின்னாலும் நடந்தது நடந்தது தான். கிரகணங்கள் நடந்தது அந்த ராசியுடைய அடிப்படையினால தோஷமானது ராசிகளுக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால தான் இனி வரக்கூடிய நாட்கள் அந்த பாதிப்பிலிருந்து தப்பிப்பதற்கு இந்த பரிகாரத்தை செய்யணும் என்று சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த பரிகாரம் ரொம்ப வலிமையான பரிகாரம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த நாட்களுக்குள்ளே செய்யணும். அதாவது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்திடணும். இந்த பரிகாரம் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அட் the same time ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். நம்ம ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இந்த பரிகாரத்தை பண்ண முடியும். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் மெயினாக பண்ணணுன்னா துலா ராசிக்காரங்க, அதுக்கப்புறம் மகர ராசிக்காரங்க, கன்னி ராசிக்காரங்க, மேஷ ராசிக்காரங்க, அதுக்கப்புறம் மீன ராசிக்காரங்க, இவங்க எல்லாமே வந்து இந்த பரிகாரத்தை கட்டாயம் பண்ணணும். ஏன்னா உங்கள் ராசிகளை தொடர்பு படுத்தி தான் இந்த கிரகணமானது இப்போ நடந்தது. அதனால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு தான் மற்ற ராசிக்காரங்களை காட்டிலும் அதிக பாதிப்பு இருக்குது. அதனால் உங்கள் ராசிக்காரங்கள் தான் கட்டாயம் இந்த பரிகாரம் வந்து பண்ணணும். இப்போ நடந்த இந்த கிரகணத்தினால உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது நிறைய சந்திரனால் உங்களுக்கு வலுவிழந்து சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால தான் அந்த வலுவிழந்த சந்திரனை வலுப்படுத்துவதற்காக இந்த பரிகாரம் செய்யுங்கன்னு சொல்கிறேன். எப்பயுமே எல்லாத்துக்குமே ஒரு ஆல்டர் இருக்கும். நாம் தப்பு பண்ணாமலாம் இருக்க முடியாது. தப்பு பண்ணால் அதை சரி பண்ணுவதற்கு நாம் ஏதாவது ஒரு வழி வந்து நாம் ஃபாலோ பண்ணுவோம். அதே போல தான் சந்திரனால் ஏற்பட்ட தோஷங்கள் நிவர்த்தி செய்வதற்கு அவரை நாம் குளிர்விக்கணும். அவரை குளிர்விக்கிறதுக்கு இது போல் பரிகாரங்கள் செய்தாலே போதும், அவர் ரொம்ப குளிர்ந்துருவார். அதனால் இந்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக தான் இந்த பரிகாரம் இருக்கும். வாங்க என்ன பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் நவக்கிரகங்கள் ஆட்சி செய்யும் பொழுது இந்த கிரகம் பலவிழந்து காணப்பட்டால் உடலளவிலும் மனதளவிலையும் சோர்வு உண்டாகும். அதை விட முகத்தில் பொலிவு குறைந்து மந்தமாக காணப்படுவோம். எதிலும் தோல்வியும் மனதில் சஞ்சலமும் நமக்கு ஏற்படும். மனதிற்கு காரத்துவம் பெற்ற சந்திரன் தான் அந்த கிரகம் ஆவார். சந்திரன் தான் தற்போது கிரகணத்தை ஏற்படுத்தியிருக்கிறாரு. சந்திரன் நீச பெறும்போது வாழ்க்கையே வெறுத்து விடுற அளவுக்கு இருக்கும். அதே சந்திரன் உச்சம் பெறும் பொழுது தோற்றத்தில் மிகவும் அழகாகவும் நம்பிக்கையும் நமக்கு கொடுத்துருவார். இப்போ நடந்த கிரகணத்தினால நிறைய பேருக்கு சந்திரன் வந்து உச்சம் அடையாமல் நீச்சம் அடைந்திருப்பார். அதனால தான் இந்த பரிகாரம் செய்து உச்சம் பெறுற மாதிரி பண்ணுங்கன்னு வந்து சொல்கிறேன். மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் பிறக்கிறதுக்கு சந்திரன் நமக்கு முக்கிய காரணியாக விளங்குறாரு. எதையும் சாதிக்கக்கூடிய உத்வேகம் நமக்கு உண்டாகிறதுக்கு சந்திரனுடைய பார்வை நமக்கு தேவை. இத்தகைய ஆற்றல்களை பெற்றிருக்கக்கூடிய சந்திர பகவான் நீச்சம் பெறும் பொழுது உண்டாகக்கூடிய அந்த தோஷங்கள்லேருந்து பாதுகாத்து கொள்ள இந்த பரிகாரங்களை இந்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே செய்யலாம். என்ன செய்யலாம் என்று இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதை அப்படியே வந்து வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே ஏதாவது ஒரு நாள் செய்திடுங்க.
சந்திர கிரகணத்தில் நீச்சம் பெறும் பொழுது நீங்கள் நம்பிய சிலரால் ஏமாற்றப்பட வாய்ப்பு இருக்குது. இதனால் மனம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெதும்பி போய் மிகவும் சோர்ந்து காணப்படும். இந்த நேரத்தில் தான் நீங்கள் யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்பவும் கூடாது, மனதுக்குள்ளே அவ்வளோ சீக்கிரம் யாரையும் வைத்து கொள்ளவும் கூடாது. இந்த நேரத்தில் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே ஏதாவது ஒரு நாட்கள் நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் செய்திடுங்க. அப்படி நீங்கள் செய்யும்போது சந்திர பகவானை வழிபாடு செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். சந்திர பகவானை இந்த நாட்கள் நீங்கள் ஏதாவது ஒரு நாள் வழிபாடு செய்யும்போது, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ஏதாவது ஒரு நாள் நீங்கள் வழிபாடு செய்யும்போது மனதை ஒருமுகப்படுத்தி வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்தாதான் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ ஊஞ்சல் ஆடுவது, பல வண்ண நிறங்களில் மீன்களை வீட்டில் வளர்ப்பது போன்ற செயல்களை நாம் அடிக்கடி செய்வதன் மூலம் மனதை சாந்தி செய்யலாம். நீங்கள் அந்த மீனை அடிக்கடி பார்க்கும் பொழுது சந்திர தோஷங்கள் ஏற்படுவது எல்லாமே நீங்கள் பெறும். சுயதொழில் மற்றும் மாத சம்பளம் வாங்குபவர்கள் யாராக இருந்தாலும் சந்திரன் அதிகாரம் செலுத்தக்கூடிய எந்த தொழிலையும் வெற்றி பெற முடியாது. ஸோ தொடர்ந்து தடங்கல்களும் பல்வேறு தோல்விகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் சந்திரன் சம்மந்தப்பட்ட தொழிலை சந்திரன் நீச அடையும் பொழுது அந்த ஜாதகர் தவிர்க்கிறது நல்லது. இப்போ சந்திர கிரகணம் ஏற்பட்டதுனால இப்போ தொழில் சார்ந்து அவசர அவசரமாக முடிவுகள் எடுக்கக்கூடாது. அது அவ்வளவா நல்லது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீர் சுத்தமாக இருக்க வேண்டும். எதையாவது யோசித்து டென்ஷன் ஆகி கொண்டே இருக்கக்கூடாது. தூசு மாசு போன்ற விஷயங்களில் ஒவ்வாமை ஏற்படும் என்பதால் இனி வரக்கூடிய நாட்கள் கொஞ்ச நாள் எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. ஆயுதம் இல்லாமல் இருக்கக்கூடிய சாத்வீக அம்மனை வழிபாடு செய்தீங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இந்த நாட்களில் ஏதாவது ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அருகம்புல் சாத்தி அம்பலை வழிபாடு செய்யுங்க. அருகம்புல் சாற்றை அம்மனுக்கு படைத்து அதை குடித்து பாருங்கள். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கிரகணங்களால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் தோஷங்களும் இந்த வாரம் உங்களுக்கு நீங்கும். சந்திரன் பலம் இழந்து காணப்படும் பொழுது யாருக்கு வாக்கு கொடுக்கக்கூடாது. அதாவது என்னால் இதை பண்ண முடியும் அதை பண்ண முடியும் அப்படின்ட்டு இந்த வாரம் எதையும் வாக்கு கொடுக்காதீங்க. முக்கிய முடிவுகள் எடுப்பதை கூட இந்த வாரம் தவிர்த்துக்குங்க, அதெல்லாம் உத்தமம். யார் எது கேட்டாலும் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லிவிட வேண்டாம். அடிக்கடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது சொல்லிவிட வேண்டும், நான் பண்ணுறேன் அப்படிங்கலாம் பண்ணக்கூடாது. அடிக்கடி இந்த வாரம் தலைக்கு குளிப்பது, அடிக்கடி நீச்சல் அடிப்பது, அதிக வெயிலில் வேலை செய்வது, அதே போல் அதிக குளிரை தாங்குவது போன்றவற்றை இந்த வாரம் தவிர்க்கிறது நல்லது. சந்திரனுடைய ஆசை இருந்தால் அழகான தோற்றமும் பெண்கள் மூலம் லாபமும் அதிர்ஷ்டங்களும் திடீர் பணவரவு திடீர் வெற்றிகள் போன்றவை ஏற்படும். சந்திரனை பொறுத்த வரைக்கும் சுப மற்றும் அசுப பலன்கள் இரண்டையுமே கொடுப்பவர்.
வளர்பிறையில் இருக்கும் பொழுது சுப பலன்களையும் தேய்பிறையில் இருக்கும் பொழுது அசுப பலன்களையும் கொடுப்பாரு. இவற்றை கடைபிடிக்கும் பொழுது, அதாவது சந்திர கிரகணம் முடிந்து இப்போ வரக்கூடிய நாட்கள் இவற்றை கடைபிடிக்கும் பொழுது மனதால் ஏற்படக்கூடிய கஷ்டங்களும் துன்பங்களும் தீரும் என்பது ஐதீகம். ஸோ இந்த வாரம் நான் சொன்னது போல் அம்பாளுக்கு வந்து வழிபாடு செய்து அருகம்புல் சாத்தை குடிச்சிருங்க. ஸோ இந்த வீடியோவில் இதை நான் ஷேர் பண்ணது கண்டிப்பாக வந்து அந்த ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நீங்களே யோசிச்சிருப்பீங்க, என்னடா வாழ்க்கையில் நல்லா தான் போயிட்டு இருந்தது, திடீர்னு ஒரு மாதிரி கஷ்டம் வருதுன்னு. அதற்கு காரணம் கிரகணம் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பாதிப்பிலிருந்து தப்பிப்பதற்கு பரிகாரத்தை மறக்காமல் செய்திடுங்க. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் இதை செய்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இந்த பரிகாரங்களை செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.